இடம்பெறும் இந்த பொய் வாழ்க்கையிலே மாட்டிக்கொண்டு அடுத்து அடுத்து இன்பம் துன்பம் இன்பம் துன்பம் என்று எண்ணி எண்ணி ஏங்குகின்றீர், இளைக்கின்றீர். ஏழை உலகீரே. என்னடா நீங்க ஏழை என்றால் வெறும் பணத்தினால் ஏழை அல்ல, அறிவுல ஏழை. ஏழை உலகீரே. இந்த உலகத்துல என்ன நீங்க வாழ்ந்து கிழிச்சிங்கடா? என்ன அப்படி வாழ்க்கை இங்கெல்லாம் வர முடியாம என்ன பெருசா கிழிச்சிங்க? ஒண்ணு இன்பம் அனுபவிப்பேன், இல்ல துன்பம் அனுபவிப்பேன், இல்ல கொஞ்ச நேரத்துல இன்பம் அனுபவிப்பேன், கொஞ்ச நேரம் துன்பம். இதை தவிர உன் வாழ்க்கையில பெருசா என்னடா நீ அனுபவிச்ச? இந்த இடம் பெறும் பொய் வாழ்க்கையிலே இன்பம் துன்பம் இன்பம் துன்பம் என்று எண்ணி எண்ணி இளைக்கின்ற ஏழை உலகீரே. அப்ப என்ன பண்ணணும்னு கூப்பிடுவார். நாலாவது வரி சொல்லுவார், நடம் புரிகின்ற தனித்தலைமை தந்தை வருகின்ற தருணம் இது. நன்னியது நன்னுமினோ புண்ணியம் சார்வீரே. என் தந்தை வராருடா, தனித்தந்தை வருகிறாரப்பா, அவர் வரும் பொழுது தயாரா இருங்கப்பா. நன்னியது நன்னுமினோ புண்ணியம் சார்வீரே. நீ என்ன வேணுமோ இந்த பிறவிக்கு, நீ எதை கேக்குறியோ எது தேவையோ அதை கொடுத்துருவாருப்பா, புண்ணியத்தை சேர்த்துக்கோங்கப்பா. என்னப்பா பண்றீங்க நீங்க? இப்படியாப்பா இருப்பீங்க? சொன்ன பயம் வருது. பெருமானார் கேட்பாரு, அடி வயிற்றுல புளி கரைக்கலையா உனக்கு? நமக்கு குழம்பு கரைக்க தாங்க டைம் இருக்கு. அவர் கேட்கிறாரு, அடி வயிற்றை முறுக்காதோ. எப்பவா எங்கேயாவது பறை ஓசை கேட்கும் போது, சங்குநாதம் கேட்கும் போது, ஐயோயோ யாரோ செத்துட்டாங்க பாவம் அப்படின்ட்டு வந்துரும். எப்பயாவது இது போல எனக்கும் பறை அடிப்பாங்க, இதுக்கும் சங்கு எனக்கும் முழங்குவாங்க. என் தாத்தா இல்ல, பாட்டி இல்ல, அம்மா இல்ல, அப்பா இல்ல, என் கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி இல்ல, இப்படி நானும் போக போறேன்னு ஒரு ஞாபகம் வருது. பாவம். அதனாலதான் பட்டினத்தடிகள் ஓன்னு அழுதாரு. எங்க போயிட்டு ஒரு தெருவுல ஒரு பிணத்துக்கு பக்கத்துல உட்காந்து எல்லாம் அழுதாங்க, இவரும் உட்காந்து அழுதாரு. அப்ப அங்க இருக்கவங்க எல்லாம் கேட்டாரு, ஐயோ உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு போல இருக்கு, இப்படி நாங்கெல்லாம் 2 கட்டையில அழுகுறோம், நீங்கெல்லாம் 4 கட்டையில அழுவுறீங்களேங்க, என்னங்கய்யா அப்படின்னு. நான் செத்தவனுக்கு அழல, நாளைக்கு சாக போற இந்த பிணங்களை, இன்னைய நாளைய பிணங்களை பார்த்து தான் அழுகுறேன். இன்றைய பிணத்துக்கு நீங்கள் அழுகிறீர்கள், நான் நாளை சாக போகும் நாளைய பிணங்களாகிய உங்களுக்கு நன்றி நான் நினைச்சு அழுகுறேன்ப்பா. எவ்வளவு பெரிய ரகசியம். ஏதாவது நமக்கு பயம் இருக்கிறதா? அதான் ஐயா சொல்றாரு, உங்களுக்கு எதுவுமே தெரியலையே. சரி இப்ப வரேன். இப்ப உயிர் வருவகை அறியன்னு கேட்டாரா, உயிர் சைஸ் என்னன்னு தெரியலன்னு இப்ப எல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டீங்க. இப்ப உயிர் ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. சரி சொல்லிடுமா, என்னை பத்தி ஒரு விஷயமாவது தெரியட்டும். பசுவினுடைய வால் ரோமம் எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க?
பார்த்திருக்கீங்க இல்லையா? அது நம்முடைய முடியை விட மிக மெல்லியது. இப்ப நம்ம முடி எவ்வளவு மெல்லியது, அதை விட பசுவின் ரோமம் மிக மெல்லியது, திக்கு. அதை எடுத்து அதோட அகலம் இவ்வளவு இருக்குமா? நான் கை காட்டுற அளவுக்குலாம் இல்லை, அதோட குறைவு தானே. அதே போல நீளம் வெட்டிக்கணும். வெட்ட முடியுமா? துல்லியமா வெட்டணும். அகலமும் நீளமும் ஒரே சைஸ்ல. யாரால வெட்ட முடியும்? கை தூக்குங்க. வெட்டியாச்சா? இது ஃபர்ஸ்ட். அடுத்தது அந்த கூறு இருக்கு இல்லையா, அந்த பகுதி, அதை கையில எடுத்துக்கணும். ரெடி? கையில எடுத்துப்பீங்களா? அதை ஒரு சிஸ்டர் கொண்டு வரணும். கத்திரிக்கோலை எடுத்துட்டு வந்து, ரொம்ப இல்லை, அதை 100 வெட்டணும். அந்த பகுதியை 100ஆக வெட்டணும். வெட்டிய கூறுல இருந்து ஒரு கூறு எடுக்கணும். ரெடி? அந்த கூரை ஒன்னும் பெருசு இல்லை, 1000 கூறா போடுங்க. அதுல ஒரு பகுதி தான் உயிரின் அளவாம். இதை யார் சொன்னது தெரியுங்களா? தமிழன் சொன்னான். எந்த தமிழன் தெரியுமா? திருமூலர் என்கிற ஒரு தமிழன் சொன்னா யார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி. உயிரின் அளவு இதுதான். இப்பேற்பட்ட தேசத்துல இந்த மொழி பேசுற நமக்கு தெரியலன்னா திருமூலர் கதறி கதறி அழுவார். இதுங்களுக்கெல்லாம் நான் எழுதி வச்சுட்டு போனேன் பத்தியா. யாருக்காக எழுதி வச்சார் திருமந்திரம்? அவர் பெருமையை பாராட்டி கொள்வதற்கா? நம்மெல்லாம் படிக்கணும், நம்மெல்லாம் மேன்மை நிலை அடையணும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் முழுதும்னாரு. அது சொன்னவர் யாரு? திருமூலர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், திருமூலர். இது சொன்னது திருமூலர். அன்பே சிவம், திருமூலர். இப்படிப்பட்ட தெய்வ வாக்கியங்கள், பொன் வாக்கியங்கள். சரி, அந்த உயிரை பற்றி எழுதின பாட்டு பாருங்க. மேவிய ஜீவன் வடிவது சொல்லிடில் கோவின் மயிர் ஒன்று நூறுடன் கூறிட்டு மேவிய கூறது 1000 ஆயினால் ஆவியின் கூறு 100 ஆயிரத்துள் ஒன்றே. 100 × 1000 1,00,000. அப்ப அந்த முடி எடுத்தோம் இல்லையா, அத லட்சத்துல ஒரு பகுதி தான் ஆவியின் கூறு, தான் ஆவியின் அளவு. இந்த குட்டி உயிர் செய்து பாருங்க இந்த உடம்புல எவ்வளவு வேலை. அதனால தான் ஐயா பாடினாரு, பெரிதினும் பெரிதாம். எது? வெளி பிரபஞ்சம். அப்புறம் என்ன சொல்லுவாரு? சிறிதினும் சிறிதாம் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி.
இவ்வளோ பெரிய பிரபஞ்சமும் அவன்தான், சுத்தவெளியும் அவன்தான், இவ்வளவு குட்டி உயிரும். அதனாலதான் மாணிக்க வாசகர் எழுதினாரு, நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே. அதனாலதான் போட்டார் தோன்றா பெருமையனே. இவ்வளவு நமக்கு தெரியாம தான் கடவுள் இல்லை, இல்லவே இல்லைன்றோம். கடவுள் பார்ப்பான், ஏன் நான் தோன்றா பெருமை. நான் ரொம்ப சொல்லிக்க மாட்டேன்பா என்னை பத்தி. நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ணா கூட நான் சொல்றோம். ஆனா கடவுள் இவ்வளத்தையும் செஞ்சுட்டு தோன்றா பெருமையனாக இருக்கிறார். இவ்வளவுப்பட்ட தெய்வத்தை சிந்திப்பதுதான் விசார முகம் என்று ஐயா அவர்கள் அந்த 1873ஆம் ஆண்டு அந்த கொடி கட்டினார் இல்லையா, அந்த உயிரினுடைய அளவை விட நுண்ணியதுதான் இந்த கொடி. அப்ப அது எப்படி நுணுகி போயிருந்தா ஐயா போய் அதை பார்த்திருப்பார். அதை கண்டு அவர் இதுதான் உயிரின் அசைவு, இதுதான் நடராஜ திருநடனம், இந்த தான் குழுவுக்குரியா வச்சிருக்காங்க, ஐயோ இது ஒவ்வொரு மானிடர் தேகம் எடுத்தவர்கள் காண வேண்டிய ரகசிய குறிப்பாயிற்று, இந்த மாண்டர்களுக்கு இது புரியாம என்னவோ போய் எங்கேயோ தேடிட்டு இருக்காங்களே, வாரீர் வாரீர்னு கூப்பிட்டாரு. ஒருத்தர் வரல. ஆடாதீர் எவ்வளவு கூப்பிட்டாரு, எத்தனை இடத்துல கூப்பிட்டுருக்காரு நம்மள. ஆடாதீர், சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய்யுலகை நம்பாதீர், வாடாதீர். போய் அதெல்லாம் நின்னா நீ வாடிதான் நிப்ப, காலம் இல்ல உனக்கு. சன்மார்க்க சங்கத்தை சார்வீர், என் மார்க்கமும் ஒன்றாமே. இறைவன் இங்கதாயா நடமாடிட்டு இருக்கான், இந்த நடனத்தை பாரியா, அதுதான் உன்னை மரணமில்லா பெருவாழ்விற்கு அழைத்து செல்லும். உன் உயிரின் நடனத்தை நீ இங்கே கான், நீ மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியும். எல்லா ரகசியம் சொன்னார், யாருமே கேட்கல. இதைத்தான் சத்திய ஞான சபையில் ஜோதியாக காட்டினார். இதுதான் ஆண்டவர் ரகசியம். இது ஏன் காட்டினார் ஐயா? இப்ப வருகிறேன், இது பெரிய சிந்தனை. இப்ப ஏன் காட்டினார் ஐயா, எதனால ஐயா இதெல்லாம் பண்ணாரு அப்படின்னா, ஐயாவுடைய காலகட்டம் வறுமை, பஞ்சம். நீங்க வரலாறு எடுத்து படிச்சீங்கன்னா ஐயா எதுக்காக வந்த தெய்வம் தெரியுமா? அம்மா சின்னம்மையார் வீட்டுல இருந்தப்ப அவருடைய கதை ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் சீன் என்ன, ஐயாவுடைய கதை எப்படி ஆரம்பிக்கும்? சின்னம்மையார் வீட்டுல இருக்காங்க, அப்ப ஒரு துறவி வருகிறார். அப்பொழுது ராமையா அப்பொழுது இல்லை, அம்மா மட்டும் வீட்டுல இருக்காங்க. அந்த தாய் ஒரு அடியவருக்கு உணவு போட்டுட்டு தான் அந்த அம்மா சாப்பிடுவாங்க. இப்ப அடியவருக்காக காத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு துறவி வருகிறார், அவருக்கு சாப்பாடு போடுறாங்க. அந்த சாப்பிட்டுட்டு அந்த துறவி சொல்றார், அம்மா அடியவர்களினுடைய பசியை தீர்த்து விட்டு உண்கின்ற உன் வயிற்றில் ஒரு தெய்வ குழந்தை வந்து பிறக்க இருக்கிறது. ஏன் தெய்வமே வந்து பிறக்க இருக்கிறது. அந்த தெய்வம் இந்த உலகோர் பசியையெல்லாம் தீர்க்கின்ற தெய்வம். இந்த உலகத்தவர்கள் இனி பசியோட இருக்கக்கூடாது என்ற ஒரே ஒரு குறிக்கோளோடு வந்து உன் குழந்தை வயிற்றுல பிறக்கும் போதுமா என்று சொல்லி ஆசீர்வதித்து விட்டு செல்வார். அப்பொழுது தாய் வந்தவுடன் தன் கணவன் கிடத்துல சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் பெற்றேன். அப்பொழுதுதான் வள்ளல் பெருமானார் வந்து உதித்தார். அப்படி உலகோர் பசியெல்லாம் தீர்க்க வந்த தெய்வம் வள்ளல் பெருமானார். அவருடைய காலத்துல இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, பேருபதேசத்துல ஐயா அந்த சன்மார்க்க கொடியை பற்றி சொல்லி சத்விசாரம் பரோபகாரம் இந்த ரெண்டு விஷயம் தான் ஐயா சொல்லுவார். நீங்கள் இறைவனை அறிந்து அடைந்து அம்மையமாதல், இதுதான் ஐயா அது. அறிந்து அடைந்து அம்மையமாதல். முதல்ல அறியணும். எதோ தெய்வம்னு நினைச்சிட்டு இருக்கல, முதல்ல கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுக்கிட்டியா? அதுக்கப்புறம் அவனை அடை, அப்புறம் அவனா மாறிடு. 3 ஸ்டெப்ஸ். கடவுள் யார் என்று அறி முதலில். எதோ கடவுள் என்று தெரிந்து கொண்டிருக்கும் வரை போற பாதை எங்க, நான் எங்க போகணும்னு தெரிஞ்சாதானே சரியா போக முடியும். அப்பொழுது நீ தேடுகின்ற பொருள் எது என்றது முதலில் தெரிந்து கொள். கடவுளை அறிந்து அடைந்து அம்மையமாதல், இதுதான் நம்முடைய நோக்கம். அப்ப அந்த அறிந்து அடைந்து அம்மையமாதலுக்கு வள்ளல் பெருமானார் சொன்ன வழி விசாரம்ங்க. தயவு செய்து நீங்க என்ன வேணாலும் எங்க வேணாலும் போங்க, ஆனா விசார முகமா இருங்க. அது என்ன விசாரம்? இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, எப்படி இது தும்முது, எப்படி பேசுது. ஐயா சொல்லுவாரு, இந்த ரோமத்தை பற்றி யோசி. உன் தேகத்துல பல கோடி ரோமங்கள் இருக்கிறது, ஏன் யோசி. ஒரு ரோமத்தை எடுத்துட்டு இன்னொரு ரோமத்தை அங்க வைக்க முடியாது உன்னால, எப்படி யோசி. இது போல உன்னுடைய எல்லா ரகசியங்களையும் இந்த புருவம் ஏன்னு யோசின்றாருங்க ஐயா. நம்முடைய சில பாகங்களில் ஏன் ரோமம் இருக்கிறது யோசி, ஏன் உடம்பு முழுவதும் ரோமம் இல்லை யோசி. தலையில ஏன் ரோமம் யோசி. இந்த புருவ ரோமம் எதற்கு யோசி. இந்த இமை ஏன் மேல் நோக்கி இருக்கிறது யோசி. இமை ஏன் இருக்கணும் யோசி. வாய் பக்கத்திலேயே மூக்கு ஏன் இருக்கணும் யோசி. இப்ப இந்த மூக்கு மட்டும் இங்க இருக்கு, சாப்பிடும் போதெல்லாம் என்ன பண்ணுவோம்? பல்லு கடா பல்லு மட்டும் இப்படி வந்திருந்தது, சிரிப்புமா யாராவது? இப்படி மெல்றோம், எதிரில் இருக்கவங்க பார்க்கும். அழகா பாருங்க, கலை நயத்தோட இப்படி வெட்டு இப்படி மெல்லு. இது பக்கம் மட்டும் மென்னு இருந்தா மாடு மெல்றதை விட கேவலமா இருந்திருக்கும். யாராவது எதிரில் இருந்து நம்மளை சாப்பிட்டு பார்க்க முடியுமா? அந்த ஒரு உதடை கொடுத்து அதை மூட வச்சு, இதுக்கு தோல் நமக்கு வீடெல்லாம் கூட வெறும் செங்கல்ல கட்டி விட்டுருவோம், பூசு வேலை இல்லாம. இதுக்கு மட்டும் பூசு வேலை இல்லாம அனுப்பியிருக்கட்டும்.
எல்லாம் எப்படி சுத்தி இருப்போம்? சினிமாலெல்லாம் அந்த நடிகைகளை புகழ்ந்து புகழ்ந்து பாடுறாங்களே, அழகு அழகு அழகுன்னு. ஒண்ணும் இல்லை, எல்லாம் எலும்பு கூட வந்து நிற்கும். நிறம் இல்லை, வடிவம் இல்லை, ஒரு அழகும் இல்லை, எல்லாம் எலும்பு கூட சுத்தி நின்றுருப்போம். யாராவது பார்த்திருக்க முடியுமா? என்ன கருணைங்க. அதுக்கு ஒரு பூசு வேலையை பண்ணி அனுப்புறான், இந்தா போ. இதெல்லாம் ஐயா சொல்றாரு. இப்படி எல்லாம் உட்கார்ந்து சிந்தி, கடவுள் மேல உனக்கு காதல் வரும். போதும்ட்டாருங்க. போதும், இவ்வளவு போதுமா? போதும். இது ரொம்ப சிம்பிளா இருக்க, இதுதான் ஐயா, இவ்வளவுதான் ஐயா, உனக்கு உண்மை ரகசியம் எல்லாம் வெளிப்படும் ஐயா. இப்படிதான் ஐயா நான் பண்ணேன். இப்ப நான் அடையல மரணமில்லா பெருவாழ் அடைஞ்சவர் சொல்றாரு, அப்ப கேட்க மாட்டோம். நிஜமா யோ நான் அடைஞ்சிட்டேன் ஐயா, நிஜமா. அதனாலதான் சொல்றாரு, முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ, முத்தர் எல்லாம் போற்றும் அருட் சித்தர் மகன் நானே. அந்த ஞான சரியையில ஒவ்வொரு இடத்துலயும் சொல்லுவாரு, ஏற்றத்தினால் நீர் என்னை இழிவென நினையாதீர். ஏத்தம் புடிச்சு போச்சு அவங்களுக்கு, அதனாலதான் என்னை இழிவென நினைக்கிறீர்கள். இழிவென நினையாதீர். ஏன் உரைத்தேன், எதற்காக உரைத்தேன்? உன்பால் உள்ள இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். உன் மேல இருக்கிற இரக்கம் யா, நான் அடைந்த சுகத்தை நீர்தான் அடைதல் குறித்தே, நீர் வேறு நான் வேறு என்று எண்ணுகிலே. நீ வேற நான் வேற கிடையாதுப்பா, நான் அடைஞ்சிட்டேன், நீங்கெல்லாம் அடைய வேண்டாமா? எவ்வளவு கருணை. ஐயா சொல்றாரு, சத்விசாரம் போதும். அதுவும் என்ன சொல்றாரு தெரியுங்களா பேருபதேச குறிப்புல, தொடர்ந்து நீங்கள் இப்படி ஆண்டவரை நினைந்து விசார முகமாக இருந்தால், ஐயா சொல்றது அப்படியே சொல்றேன், பல ஆயிரம் ஆண்டு காலம் காடுகளிலும் மலைகளிலும், முழைகள்னா குகைகள், குகைகளிலும் அன்ன ஆகாரமின்றி வெறும் காற்றை மட்டும் சுவாசித்து முனிவர்கள் ரிஷிகள் சித்தர்கள் அடைகின்ற ஒரு நிலை சுத்த உஷ்ணம்ன்றார். ஐயா சொல்றது என்ன வார்த்தை? சுத்த உஷ்ணம். அந்த சுத்த உஷ்ணத்தை நீங்கள் ஒரு மணி நேரம் விசாரம் செய்தால் அடையலாம். ரகசியம் தானே இது. யாராவது இது வரைக்கும் நம்ம உடைச்சிருக்காங்களா?